அன்பார்ந்த உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மொன்றியல் மீட்பின் அன்னை மறைத்தளத்தினுடைய பங்கு தந்தையாகிய அருள் தந்தை ஜேம்ஸ் சிங்கராயர் அடிகளார் உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது மறைத்தளத்தினுடைய 2024ஆம் ஆண்டு ஒளி விழா இந்த ஆண்டு மார்கழி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு லூசியன் பேஜ் ஹை ஸ்கூலில் 8200 புலவர்ட் சென்ட் லோரண்ட் என்ற பாடசாலையிலே இடம்பெற இருக்கின்றது. வழமை போலவே இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக எமது பிள்ளைகள் தமது நிகழ்ச்சிகளை கொண்டு வருகின்றார்கள். நாட்டிய நடனம், ஆடல் பாடல்கள், கிறிஸ்துமஸ் நத்தா, பப்பானுடைய வருகை, நாடகங்கள், கோலாட்டங்கள் என்று பல சுவையான அம்சங்கள், நிகழ்வுகள் இந்த ஆண்டும் இடம்பெற இருக்கின்றன. அத்தோடு வழமை போல எமது மறைத்தளத்தினாலே இடம்பெற இருக்கின்ற அதிர்ஷ்ட லாபச்சீட்டு குழுக்களும் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே இந்த ஒளிவிழா நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வுகளை நீங்கள் கண்டுகளித்து மகிழ்ந்து பிறக்க இருக்கின்ற இயேசு பாலனுடைய திருக்கர ஆசிரை பெற்று மகிழ்ந்து செல்லுமாறு உங்கள் அனைவரையும் மறைத்தளத்தின் குடும்பம் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.